ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ, ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா காலை சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு, மத்தியான சாப்பாடு 11:30 மணிக்கு, நைட்டு சாப்பாடு 4 மணிக்கு போடுவாங்க. ஓகேங்களா? காலை சாப்பாடு பார்த்தீங்கன்னா கஞ்சி துவையல் ஒரு நாள், ஒரு நாள் வந்து மிளகு பொங்கல் சட்னி, தேங்காய் சட்னி. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அரிசி உப்புமா கடலைப்பருப்பு போட்டு அதுக்கு சட்னி. 6 நாள் அதே மாற்றி மாற்றி வரும். மத்தியான சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே சாம்பார் சோறு தான். ஆனால் திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து என்ன போடுவாங்க, சாம்பார் ப்ளஸ் ஒரு கப்பு கெட்டி தயிர் ப்ளஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா புளிசோறு, ஓகேவா? புளி சாதம், வெள்ளை சாதம், தயிர், அவ்வளோ மட்டும் தான் மத்தியானம் சாப்பாடு. சாயங்காலம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வெறும் சோறு, சாம்பார், வேர்க்கடலை அவிச்சது. ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மத்தியானம் என்ன தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அதுக்கு ஒரு பொரியல் ஒன்று கொடுப்பாங்க. அது ஒரு நாளைக்கு பீட்ரூட் கொடுப்பாங்க. செவ்வாய்க்கிழமை பீட்ரூட்டு, தயிர், சாம்பார். திரும்ப சாயங்காலம் அதே வெறும் சோறு, சாம்பார், அதே கடலை அந்த இதுதான். அப்புறம் புதன்கிழமை தான் நல்லாயிருக்கும். புதன்கிழமை ரசம். ஓகேவா? காலை முடிஞ்சு புதன்கிழமை மத்தியானம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரசம், சாம்பார், சாரி ரசம் மட்டும். ஆமாம், புதன்கிழமை ரசம் மறந்துட்டேன். புதன்கிழமை ரசம், அந்த உருளைக்கிழங்கு பண்ணி இந்த உருண்டை உருண்டையாக அவிச்சு கிரேவி செய்வாங்களே, அந்த கிரேவியை வந்து உருட்டி கொடுப்பாங்க. புதன்கிழமை ரசம், உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். ஓகேவா? அடுத்தது சாயங்காலம் பார்த்தீங்கன்னா வெறும் சோறு சாம்பார் தான் புதன்கிழமை. ஐயோ சாரி, புதன்கிழமை அது கிடையாது. புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து ரசம், தேங்காய் சாதம், வெள்ளை சாதம், ஒரு கப்பு தயிர், உருளைக்கிழங்கு, அந்த சைடிஷ் வந்து கொடுப்பாங்க. சாயங்காலம் சோறு சாம்பார். அடுத்தது வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சத்துள்ளதாக தான் கொடுக்கணும் சாப்பாடு கைதிகளுக்கு. அதனால் கீரை குழம்பு காலைல ஒன்று, மத்தியானம் கீரை குழம்பு, அதுக்கு ஒரு பொரியல், கேரட் பொரியல் இல்லைன்னா பீட்ரூட், அது ரெண்டும் சேஞ்ச் ஆகும். அது அப்புறம் சாயங்காலம் சாம்பார் சாதம் வழக்கம் போல். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எந்த ஒரு பொரியலும் கிடையாது. மத்தியானம் சாம்பார் தயிர் மட்டும்தான். சாயங்காலம் வெறும் சாம்பார், வெள்ளை சோறு, அந்த கடலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சரிங்களா? சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா என்ன கொடுப்பாங்கன்னா சனிக்கிழமை மத்தியானம் அதே சாம்பார், அதே தயிர், ஒரு தொட்டுக்கா. சாயங்காலம் வெறும் சோறு சாம்பார் அதே தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஜெயிலில் என்ன சாப்பாடு தெரியுமா? சிக்கன் ஒரு கிண்ணத்தில். மத்தியானம் சாப்பாடு ஒரு சிக்கன் குழம்பு. அது சிக்கன் சாப்பிடாதவங்க, வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஒரு சிக்கன் குழம்பு, ஒரு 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 கூட்டு ப்ளஸ் ஒரு கூட்டு ப்ளஸ் சாம்பார், ஓகேவா, கொடுப்பாங்க. நான் அதே மாதிரி வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு வந்து என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை சாதம், சாம்பார், தயிர், அப்புறம் வந்து ஒரு கிண்ணம் கேசரி, அப்புறம் ஒரு வாழைப்பழம், ஒரு கிண்ணம் உருளைக்கிழங்கு கூட்டு, அப்புறம் ப்ளஸ் இன்னொரு தொட்டுக்கா. நல்ல சாப்பாடு தான் ஜெயில். அதில் எனக்கு நான் வந்து காலைல அந்த கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி, ஐயோ வேற லெவல் டேஸ்ட்டுப்பா அந்த துவையல். நான் வந்து மத்தியானமும் சாம்பாரே எனக்கு ஒத்துக்காது. ஆல்ரெடி எங்கள் வீட்டிலே சாம்பார் திங்க மாட்டோம். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சாம்பாருக்கு பதிலாக நான் தண்ணியை ஊற்றி வெறும் சோறையே திம்பேன். வேறு லெவலாக இருக்கும் அந்த டேஸ்ட். எனக்கு இப்போ என்னன்னே தெரியல, வெறும் தண்ணி ஊற்றி சாப்பிட தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வயிறு வேற உள்ளே போச்சு. திரும்ப சாயங்காலம் அதுவும் திரும்ப வெறும் சோறு தான் திம்பேன், அந்த உப்பே இல்லாத சோறு தான் திம்பேன். அதனால தான் கொஞ்சம் உடம்பும் குறைஞ்சிருக்கு. நான் அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் வீட்டுக்கு நான் ஊருக்கு போக முடியாமல் நான் இப்போ உட்காந்துருக்கேன். அதுதான் இப்போ பிரச்சனை. எங்கள் ஊரில் எங்கள் அம்மாட்ட எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு, எங்கள் அம்மா கான்டாக்ட் நம்பர்லாம் இல்லை. அதனால் எங்கள் ஊருக்கே போகலான் இருக்கேன். போயிட்டு நல்லா ஜாலியாக டெய்லி நல்லா சமைச்சு சாப்பிட்லான்ட்டு இருக்கேன்ப்பா. பரம் பரம் பரம சுந்தரி, பரம் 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 பரம சுந்தரி, Mariammal madam I love you. Nilakottai Mariammal madam I love you.